திருப்புகழ் 36. ஏவினை நேர்விழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிபேணா ஈனனை வீணனை ஏடு எழுதா முழு ஏழையை மோழையை அகலா நீள் மாவினை மூடிய நோய்ப்பிணியாளனை வாய்மையிலாதனை இகழாதே மாமணி நூபுர சீதள தாள் தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே. நாவலர் பாடிய நூலிசையால் வரு நாரதனார் புகல் குரமாதை நாடியே கானிடை கூடிய சேவக நாயக மாமயில் உடையோனே தேவி மனோமணி ஆயி பராபரை தேன்மொழியாள் தரு சிறியோனே சேண் உயர் சோலையில் நீழலிலே திகழ் சீர் அலைவாய் வரு பெருமாளே சீரலைவாய் வரு பெருமாளே. மாமணி நூபுர சீதள தாள் தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே. நாவலர் பாடிய நூல்களில் புகழப்பட்டுள்ள நாரத முனிவர் எடுத்து கூறிய குறவர் பெண்ணான வள்ளிநாயகியை நாடி போய் காட்டில் அவளைச் சேர்ந்த வீரனே தலைவனே சிறந்த மயிலை ஊர்தியாய் உடையோனே தேவி மனோன்மணி ஆயி பராபரை தேன் போன்ற மொழி உடையவளான உமையம்மையார் பெற்ற மகனே வானளாவி உயர்ந்த சோலைகளின் நிழலில் விளங்குகின்ற திருச்செந்தூரில் எழுந்தருளிய பெருமாளே, நின் திருவடிகளை ஒப்பில்லாத ஒரு வாழ்வை முக்தி இன்பத்தை நான் அடைய எனக்கு அளிக்கும் ஒரு நாளும் உண்டோ? அது என்னாலோ முருகா.